Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சுவையாக ஹெல்த்தியாக கொத்தமல்லி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லி சாதம் பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் முதல்ல நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி எடு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சாதம் பண்ணுற ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு முந்திரியும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சோண்டு காயப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து அடி பிடிச்சிடாமல் நல்லா வந்து அப்பப்போ கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ச மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கிளறி எடுத்துக்கலாம். சாதம் வடிக்கும்போது சாதத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சாதத்துலேயும் போட்டு வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இதோட கலர் கூட நம்ம முதல்ல இருந்ததுக்கும் இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா சுண்டி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதோட சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நல்லா உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே நம்ம சாதம் போட்டு நல்லா கலர் எடுத்துக்கலாம். பாருங்கள், சாதம் போட்டுட்டு நல்லா வந்து அழகாக நம்ம கலர் எடுத்துக்கலாம். மசாலாவும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சூப்பராக கலர் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. சூப்பரான கொத்தமல்லி சாதம் நல்லா சுவையாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து உடம்புக்கு கூட ரொம்ப நல்ல ஆரோக்கியமான ஒரு சாதமாகும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக காலையில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.